இப்ப தம்பி இந்த பக்கம் வாப்பா. பேப்பர் மாதிரி போட்டுக்கிறாங்க, எல்லாத்தையும் பேப்பர் மாதிரி போட்டுக்கிறாங்க. ஜேசிபி வச்சு பழைய ரோடை எடுத்து தானே போடணும். இதை கேட்டா வந்து
திருவள்ளூர் தொகுதி திருவள்ளூர் நகரம் 13வது வார்டுல லட்சக்கணக்கில் பணத்தை ஒதுக்கி ரோடு போடுறோம்னு மக்களை ஏமாத்தி இருக்காங்க திமுக அரசு. ரோடு போடும்போது பழைய ரோட்டை உடைச்சி எடுத்துட்டு புதுசா ரோடு போடணும்னு அதிமுக ஆட்சியில அரசாணையே போட்டாங்க. இறையன்பு IAS தலைமைச் செயலாளராக இருக்கும்போது அதிமுக அரசு போட்ட அரசாணையை பின்பற்றுங்கன்னு சொன்னாரு. ஆனா திருவள்ளூர் 13வது வார்டுல ரோடு போடுறதுக்கு பதிலா இருக்கிற ரோட்டு மேல பேப்பர் விரிச்ச மாதிரி தார் ஊத்திட்டு போயிருக்காங்க. பேப்பர் விரிச்ச தார் ரோட்டை போட்டு கொள்ளையடிச்ச திமுக அரசுக்கு உள்ளூர் மக்கள் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
இங்க கொஞ்சம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க. இது வந்து ரோடு போடுறன்ற பேர்ல இவங்க ஒரு ஜேசிபி எடுத்துன்னு வந்து அடியில இருக்கிறது எல்லாத்தையும் பழைய ரோடு எடுக்காம அப்படியே மேல ஒரு பேப்பர் மாதிரி போட்டுக்கிறாங்க. பேப்பர் மாதிரி போட்டுக்கிறாங்க, எல்லாத்தையும் பேப்பர் மாதிரி போட்டுக்கிறாங்க. எல்லாமே பேப்பர் மாதிரி தான் போட்டுக்கிறாங்க. இது எப்படி ஜேசிபி வச்சு பழைய ரோடை எடுத்து தானே போடணும்.